இருக்கிற வேலை வெட்டிலாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க. சரி, இதுக்கு மேலே ஏதோ ஒரு வழி இருக்குது, இது வரைக்கும் வாழ்ந்ததே போதும்னு நினைக்காம இதுக்கு மேலே ஏதோ ஒரு வழி இருக்குன்னு தேடி வந்திருக்க காரணமே நமக்கு ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு மனசுல. அப்போ இது வந்த உடனே இது அப்படியே தொடரணும். அதுக்கான பயிற்சிகளை வாங்கிட்டு நம்ம தீவிரமாக இறங்கணும். இப்போ இதில் சில அனுபவங்கள்லாம் வரும். நிறைய பேர் வந்து பாடத்தை பற்றி சொல்லக்கூடாது, அதனால் மேலோட்டமாக நான் சொல்கிறேன். உங்களுக்கான அனுபவங்களை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கணும். அதை எப்படி அதை விடாமல் பிடிச்சிக்கணும் அப்படின்னா, ஒரு காந்தகம், ஒரு இரும்பு துண்டை ஒரு காந்தகம் எப்படி பிடிக்குமோ, எப்படி வலிச்சுக்குமோ, அப்படி அந்த இடத்துல நில்லுன்னு சொன்னாங்கன்னா அப்படி நிற்கணும். ஏனோ தானோன்னு இந்த விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது. அப்படி ஒரு ஃபோக்கஸோடு இருக்கணும். நம்ம அந்த இடத்த கவனினா அந்த இடத்த விட்டு நம்ம மனசுக்கு வேறு எதுவும் சிந்திக்கக்கூடாது. அப்படி இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாம் அதுக்கான பலன்களெல்லாம் அறுவடை பண்ணுவோம். ஏன்னா நாம் ஒரு விவசாயி மாதிரி தான், எதை பண்ணாலும் அதுக்கான பலன் நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வேண்டாம்னாலும் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த தடுமாற்றம் எல்லாம் எங்கேருந்து வருது? ஏன் நமக்கு இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே வரலன்னா நம்மளோட பாவ புண்ணியங்கள் ஏற்கனவே செஞ்ச பலனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வருது. சரி, அதெல்லாம் போகட்டும், இவ்வளோ நாள் ஏன் வரலன்ற கேள்வி விட்டுட்டு, சரி இப்போ நமக்கு இந்த வழி தெரிஞ்சிருக்கு, அப்போ இன்னிலேருந்து நம்ம புதுசாக பிறந்த மாதிரி இதை தொடர்ந்து நம்ம போகணும். ஐயா சொன்ன வழியில் தொடர்ந்து பயணம் பண்ணோம்னா நம்ம நாளை இலக்கை நாம் அடையலாம். சரிங்களா? சரி, இப்போது பட்டினத்தார் ஒரு பாடலில் சொல்கிறாரு, கண்டார்க்கு பெண்ணளவு காணார்க்கும் காமமடி அப்படின்றாரு. இப்போ நம்ம ஒரு பெண்ணை பார்க்குறோம், அவங்க பெண்ணுன்னு தெரியுது. அப்போ அதனால நம்ம மனசில் சிந்தனைகள் வரலாம், அது தப்பு இல்லை. ஆனால் கண் இல்லாதவங்க கூட பெண்ணை பற்றி அந்த மயக்கம் இருக்குமா, காமம்ன்றது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உயிரில் காமம்ன்ற அந்த உணர்வுன்றது தங்கியிருக்கு. உனக்கு புலன்கள் இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் இந்த உயிரில் எல்லா செட்டப்பும் வச்சுருக்கான் இறைவன். உனக்கு காது கேட்கலனாலும் அதுக்கான உணர்வு உனக்கு உயிருக்குள்ளே இருக்குது. எப்பவுமே ஊனமாக இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அதிகமாக இருக்கும். ஏன்னா கான்சன்ட்ரேஷன் அவங்களோட இன்னொரு அந்த நமக்கு இந்த ஒரு குறைய பீட் பண்ணுறதுக்காக நம்ம முயற்சியை பண்ணுவாங்க நல்லா. அப்போ நம்மளோட அவங்க அதிகமாக சிந்திப்பாங்க, அதிகமாக இது பண்ணுவாங்க. அப்போது இந்த உயிருக்குள்ளே எல்லாமே இருக்குது. பாசம்ன்ற ஒன்று எப்போ இருக்குதோ அதோட தொடர்ச்சியாக பந்தங்கள் வந்துடும். இந்த பாச பந்தங்களை தான் நம்மளை செயல்பட தூங்குது. இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க, எது உங்களை உந்தி தள்ளிச்சுன்னா ஆணவம்ன்ற ஒன்று தான். இல்லைன்னா வீடியோ பார்த்துருப்பீங்க, நீங்கள் வீட்டிலே இருந்து உங்கள் வேலையை பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களை உந்தி தள்ளுது, எப்போ அங்கே ஏதோ சொல்கிறாங்கப்பா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குப்பா, அதை போய் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு உங்களை உந்தி தள்ளினது உங்களுடைய ஆணவம். அந்த ஆணவம் இல்லைன்னா நம்மளால் செயல்படவே முடியாது. நம்ம ஒரு கல் மாதிரி ஒரு வீட்டில் இருந்துருவோம், இதுவே போதும்னு இருந்துரும். அப்போ இது போதாது, அங்கே போப்பா அப்படின்னு உந்தி தள்ளினது ஆணவம். அந்த ஆணவம் ரெண்டு விதமாகவும் இருக்குது. நல்லவனுக்கு ஒரு ஆணவம் இருக்குது, கெட்டவனுக்கு ஒரு ஆணவம் இருக்குது. நான் என்ற ஆணவம் எனக்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு தேடி வருவோம். நான் என்ற ஆணவத்தை வெளியே காட்டினோம்னா அடுத்தவங்க மேலே பாய்வோம். அடுத்தவங்க மேலே பாய்ந்தோம்னா பாவ புண்ணியங்கள் நம்மளை தொடரும். அப்போ நம்ம ஆணவத்தை நமக்குள்ளே அடக்கி வச்சுக்கின்னு ஒரு நெறிப்படுத்தி நம்ம போனோம்னா நல்ல வழியை நம்ம காட்டுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும்ன்ற ஏதாவது இருக்குங்களா?
யாராவது ஏதாவது ஏதாவது கேட்கணும்?
ஆத்மா ஐயா.
ஆத்மானம்மா.
ஐயா, தை மாதம் பிறந்தா, தை மாதம் பிறந்தா இப்போ சூரிய பொங்கல் அது போலலாம் செய்கிறோம்.
நம்ம ஆ ஆமாம், ம்
மார்கழி மாதம் தான் விளக்கு வைக்கிறோம் வெளியே.
ம் ம்
இப்போ விளக்கு வெளியே வச்சுட்டோம்னா இந்த கோலம்லாம் போடுறோம் இல்லையா?
ஆமாம்
அப்போ அந்த கோலத்தை நடுவில் வந்து சாணியை பிடிச்சி வைக்கிறோம் பிள்ளையாரா.
ஆமாம்.
அந்த சாணியவே வரட்டியாகவும் செய்கிறோம்.
அந்த சாணி
அந்த சாணியவே வரட்டியாகவும் செய்கிறோம் ஐயா நம்ம.
ஆமாம்.
அது காஞ்ச பின்னாடி இப்போ தை மாதம் பிறந்துச்சுன்னா சூரிய பொங்கலுக்கு அது உபயோகப்படுத்திக்கிறாங்க.
ம் போங்க.
அது எதுக்காக?
ஆமாம், எல்லாமே இயற்கையிலேருந்து கிடக்கும். அதனால தான் நம்ம வந்து செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துலலாம் செல்வம் எது சொன்னான்னா பொன் பொருள் இல்லை, அவங்க மாடுன்றது ஒரு செல்வமா. ஏன்னா அவங்களுக்கு எந்த எல்லாமே மழை பெய்யல, விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அந்த மாடுன்ற ஒன்றை வச்சுக்கிட்டு அவங்க குடும்பம் தள்ள முடியும். அப்போது ஒரு ராஜா ஒரு நாட்டில் படையெடுத்து போனான்னா முதல்ல என்ன பண்ணுவான்னா இந்த மாடு மாடுகளெல்லாம் ஓட்டின்னு போயிடுவான். அந்த நாட்டோட செல்வம் இதோட அழிஞ்சிடும் அப்படின்றதுக்காக. அப்போது ஒரு அந்த காலத்தில் நமக்கு இருந்தது ஒன்றே ஒன்று எதுன்னா நம்ம கூடவே இருந்த இந்த பசுக்கள், அப்போ இந்த ஆடு மாடு. அப்போது அதையே வச்சு நம்ம ஒரு சாணியை பிடிச்சி வச்சு நாம் பிள்ளையாருன்றோம். அப்போது பிள்ளையார் சிலையில மட்டும் இல்லை, நாம் எதெல்லாம் பிடிச்சி வைக்கிறோமோ அங்கேயும் வருவார். ஏன்னா நமக்கு அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க.
சரி, விளக்கு வைக்கிறாங்க, 4 மணிக்கே விளக்கும் வைக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதே போல் நவகிரகத்தையும் போய் சுற்றுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
21 சுற்று, 9 சுற்று, 21 நாள் அது போல் சுற்றுறாங்க. அதுக்கான காரணம்?
எப்பவுமே வந்து என்னென்னா நம்மளோட கேட்குதுங்களா? நம்மளோட பெரியவங்க என்ன சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா, நாம் எதை செஞ்சாலும் அதை அனுபவிப்போம். ஓகேங்களா? அதுதான் விதி. இப்போது நாம் எதை செய்ய ஒரு தப்பு பண்ணிட்டேன், அப்போ என் மனசு உள்ளுணர்வு குர்த்து நம்ம வந்து குத்துது, ஏப்பா இப்படி தப்பு பண்ணிட்டியே, இதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு தேட சொல்லுது. அப்போ அந்த மாதிரி தேடுறவங்களுக்காக சொன்னது தான் இந்த மாதிரி விளக்கேற்று, இங்கே போய் நீ விளக்கேற்றுனா உனக்கு நல்லது நடக்கும். அது எதுக்காக சொன்னாங்க? இது விளக்கேற்றுறதுனால எந்த நல்லது நடக்க போதில்லை, நீ எதை செஞ்சோ அதை அனுபவிச்சே தீரணும், அதுதான் கான்செப்ட்டு. ஆனால் இந்த மனசு வேதனைப்படுறவங்கள எப்படி வெளியே கொண்டு வரதுன்னா அப்போ அந்த பரிகாரம் ஒன்று பண்ண சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் நான் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து நான் ஈஸியாக தப்பு பண்ணிட்டேன், அதுக்கான பரிகாரம் பண்ணிட்டேன், இனிமேல் நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவான். வெளியே வந்து அது ஒழுக்கமாக இருந்துட்டாங்கன்னா ஓகே. ஆனால் பண்ண தப்பு தப்பு தான், எதை பண்ணாலும் அது விளைவு. ஆனால் கஷ்டப்படுறவனை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்றதுக்காக தான் உன் மனசை தேத்தத்துக்கான ஒரு வழி தான் இந்த பரிகாரம். ஆனால் பரிகாரம் உண்மையாக பொய்யானா உண்மை கிடையாது. இங்கே எதை பண்ணாலும் அதை நம்ம அறுவடை செஞ்சே ஆகணும். அப்போ பரிகாரம் எதுக்கு சொல்லி வச்சாங்க? ஒரு தப்பு செஞ்சு துடிக்கிறான் ஒரு மனுஷன், சரி தப்பு மேலே தப்பு பண்ணுறவனு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்லவன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னா அவன் மனசு அதில் உறுத்தி அதிலே நேரங்காலம் தெரியாமல் அதே சிந்திக்கிறான், ஐயோ பண்ணிட்டேமே பண்ண. அவனை எப்படி வெளியே கொண்டு வர்றது? சரிப்பா நீ போய் இங்கே விளக்கேற்று, இங்கே போய் இதை 4 21 தடவை சுற்றிட்டு வா, உனக்கு அந்த பாவம்லாம் கழிஞ்சிடணும்னு அவன் அதை பண்ண உடனே அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வந்துடுறான். அப்போ கவலையிலேருந்து, அப்போ அந்த கவலையிலேருந்து வந்த உடனே அடுத்த வேலைக்கு அவன் தயாராகிடுவான். புரியுதுங்களா? இந்த மனுஷனை ஒரு பக்குவப்படுத்தி ஒரு தயார்நிலைப்படுத்துறதுக்காக தான் பரிகாரம் சொல்லி வச்சாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் சுத்த சொல்கிறது, விளக்கேற்ற சொல்கிறதும் சுத்த சொல்கிறதும் எதுக்காகனா மனுஷன் கவலையிலேருந்து வெளியே வரணும்.
ஆ.
அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு வழி காட்டணும், அதுக்காக தான்.
ஆ, சரிங்க. சில கோயிலுக்கு நம்ம போகிறோம்.
ம்
சில கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா.
ம் ம் ஆமாம், நம்பிக்கை தான்மா.
அங்கே குளிச்சுட்டு வந்தா அப்படின்ட்டு, அது எப்படி ஐயா?
இப்போ ஒரு அம்மா இருக்காங்க, அப்பா வந்து அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான உறவுன்றது இயற்கை, அது கூடவே இருந்தால் அந்த உணர்வு இருக்குது. ஆனால் அம்மா என்ன சொல்கிறாங்க, இவர் தான்ப்பா அப்பான்றாங்க. அது எதுக்காக எது சொல்கிறாங்க, அதை நம்புறாங்க குழந்தை. ஏன் நம்பிக்கை? இதுதான் இறைவன். இப்போ குழந்தையா பிறக்கும்போது எந்த மதமும் இல்லை, ஆனால் அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தெய்வத்தை வழிபட சொல்கிறாங்க. அப்போ இதுதான் தெய்வம் போல இருக்குதுன்னு அதை நம்பி அதை தொடுது. அப்போ நம்பிக்கை தான் இதெல்லாம். புரியுதா? எல்லாமே நம்பிக்கை இல்லைன்னா மனுஷன் இல்லைம்மா. அந்த நம்பிக்கையை ஒரு இடத்துல குவிக்க சொல்கிறாங்க, இதுதான் உண்மைன்னு. அதுக்கப்புறம் அவனுக்கு அறிவு வர வர எது தெளிவு எது உண்மைன்றதை அவன் தேடணும். அதிலே பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் யார் ஒருத்தர் ஒரே விஷயத்தை பண்ணுறாங்களோ அது வந்து ஒரு வகையில் முட்டாள்தனமாயிடும். குழந்தையா இருக்கும்போது எனக்கு ஒரு சிந்தனை வரும். குழந்தையா இருக்கும்போது நான் பால் குடித்தேன்னா எனக்கு ஜீரணமாயிடும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பால் குடித்தா போதும்னா பத்தாது எனக்கு, அப்போ நான் ஆகாரம் எடுத்துக்கணும். அது ஒரு நிலை. அதுக்கப்புறம் வயசானதுக்கப்புறம் திரும்ப அந்த பால் நிலைக்கே வந்துடுவோம். ஒரு கட்டத்தில் பால் குடித்தா போதுன்னது கடைசியில் எதை ஒன்றா சாப்பிட்ற நிலைக்கு வந்துட்டு திரும்பவும் பால் குடித்தாதான் போதும், இதுக்கு மேலே எனக்கு ஜீரணம் ஆகாதுப்பான்ற நிலைக்கு வந்துடுறோம். அப்போ உடலே மாறுது, இன்னும் உணவு கூடையில் மாற்றம் வருது. அப்போ அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் மாறணும். குழந்தையில ஒரு எண்ணமாக இருந்தால் எதை பற்றியும் கவலையே படலை, இது எந்த இது உந்துன்றதை பற்றியே நம்ம சிந்திக்கலை, எல்லாம் ஒன்று அப்படின்றது. வளர வளர எனக்கு எண்ணங்கள் உருவாக உருவாக இது எந்து இது உந்து இது ஆவறது அப்படின்னு பிரித்து பார்க்க ஆரம்பித்தோம். இந்த எப்போ பிரித்து பார்க்க ஆரம்பித்தோமோ அன்றைக்கே நம்மளை வினை பிடிச்சிக்கிச்சு. இதை நம்ம போகிறதுக்குள்ளே எப்படி சுத்த பொருளாக இங்கே வந்தோமா, குழந்தை இருக்கும்போது ஒரு சுத்த பொருளாக இருந்தது, திரும்ப போகிறதுக்குள்ளே அதே சுத்த பொருளாக நான் ஆகணும். அதுக்காக தான் பெரியவங்களாம் இவ்வளோ வழிமுறைலாம் வச்சுருக்காங்க. நீ சுத்தமாக வந்தடா நீ சுத்தமாகவே போயிடணும், இறைவிக்கு முன்னாடி போய் நீ கை கட்டி நிற்கக்கூடாது. எப்பா நீ கொடுத்த ஒரு பிறவியை அதில் போய் நான் எதுவுமே கழிக்கல, திரும்ப நிறைய மூட்டையை சேர்த்துட்டு வந்தேன்னு போய் சொல்லக்கூடாது. நீ என்ன ஆணையிட்டியோ, நீ எதை அனுபவித்தோ, என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சியோ அதெல்லாம் நான் தீர்த்துட்டேன்ப்பா அப்படின்னு போய் நிற்கணும் அவன் முன்னாடி. ஏன்னா இறைவன் அனுப்பிச்சது நமக்கு ஒரு லக்கேஜை கொடுத்துட்டான், இந்த பொருளெல்லாம் எடுத்து போய் இந்த உலகத்தில் அழிச்சிட்டு வந்துருப்பா அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கடைசி வரைக்கும் அதை அடிக்காமல் கூடவே இன்னொரு லக்கேஜை சேர்த்துக்கிறோம். ஏன் இங்கே செயல்பட ஆரம்பிச்சோம் இல்லையா, அதை இன்னொரு போட்டி ரெண்டு போட்டி எடுத்து போய் இறைவன்கிட்ட கொடுக்குறோம். அப்படி கொடுக்கவே கூடாதுமா. நம்ம இறைவன் ஒரு நோக்கத்துக்காக இந்த உலகத்தில் படைச்சான், அது இறைவன் அடையணுன்றதுக்காக.
ஓகேங்களா? அப்போ சொந்த பந்தம்லாம் எதுக்கு கொடுத்தான்? ஒரு சாதாரணமாக ஒரு துறவி மாதிரி நம்மளை ஆக்கி விட்டுருந்தா இறைவனை பற்றி சிந்திச்சு போயிருக்கணுமா? கிடையாது. மனப்பக்குவம் அப்படி வராது. பட்டு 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 தான் தெரியும் மனசு. எது உண்மை, எது பொய், எது நிரந்தரம், எது நிரந்தரம் இல்லை அப்படின்றது எப்போ அனுபவங்கள் தான் கிடைக்கும். அப்போ நம்ம செயல்படணும், அதோட இன்ப துன்பங்களை நாம் அனுபவிக்கணும். அது மூலிமா நமக்கு அனுபவங்கள் கிடைக்கும். அதில் நமக்கு தெளிவு வரும். ஓகே, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய், இதெல்லாம் உண்மைன்னு. இப்போ நம்ம தூங்குறோம், டெய்லி தூங்கி தூங்கி ஏந்துக்கிறோம்.
ஆமாம் ஐயா. ம்.
இப்போ தூங்கும்போது நாம் இருந்தோமா?
இல்லை.
நாம் இல்லை. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் நாம் இருக்கிறோம்.
ஆமாம்.
அடுத்தவங்க பார்த்தாங்கன்னா நாம் உயிரோட இருக்கிறோம். ஆனால் நமக்கு நாம் இல்லை.
இல்லை.
அப்போ நாம் இல்லாத அந்த நிலையில் இந்த உலகம் இருந்ததா?
இருந்து நம்ம இல்லை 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 இல்லை, தெரியாது.
நமக்கு தெரிஞ்சுதா? நமக்கு தெரியாது. அப்போ நாம் தூங்கும்போது இந்த உலகமும் இல்லை, நாமளும் இல்லை.
நம்மளே இல்லை.
சரிங்களா?
ஆமாம்.
அப்போ இந்த நிலையை நம்ம நினைவு நிலையில் இருக்கும்போதே அடைய முடியுமா? அடைய முடியுமானா அடைய முடியும். அதுக்காக தான் இந்த யோக பாடம்லாம். எப்படி நாம் இந்த பாடம் பண்ணும்போது நமக்கு ஒரு ஜக் ஆகும். பாடம் பண்ணும்போது ஒரே ஒரு மயக்க நிலை வரும். அந்த நிலை எது? அப்போ நாமளும் இல்லை, இந்த உலகமும் அந்த நேரத்தில் இல்லை, செயல்படாத ஒரு நிலை. அப்போது புலன்களும் மனசும் சேர்ந்து செயல்படக்கூடிய விஷயத்தை புலன்களிலிருந்து முதல்ல மனசை பிரிக்கிறோம், மனசை கொண்டு போய் மூச்சில் நிறுத்துகிறோம், மூச்சை கொண்டு போய் ஆன்மாவில் சேர்க்குறோம், ஆன்மா போய் இறைவனை போய் சேரணும். இது ஒரு தொடர்ச்சியான நிலை. ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்கிறது தான் நம்ம வேலை. இது கடைசி வரைக்கும் புலன்கள் கூடவே கண்ணு எங்கே பார்க்குதோ மனம் அங்கே போய் போச்சுன்னா ஒரு போராட்டமாகவே இருக்கும். குழந்தையில சுத்த பருவமாக வந்தோம், போகும்போது எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப சுத்த பிறவாகவே நம்ம இறைவனை போய் சேரணும். அதுக்கு வழி இருந்ததுன்னா அந்த வழியை தேடி அடையணும். இங்கே நம்ம அதுக்கான வழியை தான் சொல்லி கொடுக்குறாங்க ஐயா.
ஆமாம் ஐயா. சரிங்க.
சரிங்க, நன்றி நன்றி. ஆத்மா.